தேசிய ஜனநாயக கூட்டணியில் திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்ட மேலும் பல கட்சிகள் இணையும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அடுத்த ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்னர் அதிமுக பாஜக இடம்பெற்றுள்ள கூட்டணியில் வேறு சில கட்சிகள் இணைவதற்கான வாய்ப்பு உள்ளது என்றார். தங்கள் கூட்டணி நிச்சயம் வெற்றி பெறும் என்றும் அவர் கூறினார்.
தேர்தல் நெருங்க நெருங்க எந்த கூட்டணியிலும் இல்லாத கட்சிகளுடைய வியூகம் வேகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த வியூகத்தின் அடிப்படையிலே கூட்டணிகள் மேலும் கூடும். தமிழகத்தினுடைய பெரிய கட்சி அதிமுக, மத்தியில் இருக்கின்ற இந்திய அளவிலே பெரிய கட்சி பாஜக, இதனுடைய கூட்டணி தமிழகத்திலே நிச்சயமாக இன்னும் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இருப்பதாக கூட்டணி கட்சியினுடைய தலைவர் என்ற முறையிலே என்னால் உணர முடிகிறது.